ஃபாரின்ல போய் யாருன்னு கேட்டு பாருங்க, Jaffna கரைத்தூள் பவுடர்னு சொல்லுவாங்க, அதை நான் பாவிக்கிறேன். இந்த கரைத்தூள் பவுடர் இங்கே மேனுஃபேக்சர் ஆகுது, ஜெஃப்னால இல்லை, அது கொழும்புலையோ இல்லை வேறு எங்கேயோ இல்லை இது இந்தியாவில் கூட இந்தியாவில் கூட உற்பத்தி செய்கிற ப்ரொடக்ட்டுக்கு கூட Jaffna கரைத்தூள் ரெண்டா எங்களோட ஊருக்கு எங்களோட பிரதேசத்துக்கு மார்க்கெட்டிங் இருக்குது. இங்கே அந்த மார்க்கெட்டிங்கால் இங்கே இருக்கு நிறைய பேர் உற்பத்தி செய்யின அவன் வந்து வெளி உலகத்துக்கு போகலை. ஸ்டார்ட் அப்லேயே நான் ஃபிக்ஸ் பண்ண மார்க்கெட்டிங் வந்து ஃபாரின் மார்க்கெட்டிங் தான் எங்களோட கஸ்டமர். இங்கே இருக்கிற எல்லா சிறிய கூ குடிசை கத்தொழில்களும் சேர்ந்து ஒருமிக்க உற்பத்தி செய்து நாங்கள் அவலாத்தையும் நாங்கள் வெளியில் ஏற்றினா கூட கேள்வியை நிறைவேற்றி செய்ய முடியாது என்ற சந்தர்ப்பம் இருக்கு.
இளவயதிலேயே சுயதொழிலின் முக்கியத்துவத்தினை உணர்த்தும் தன் மீதான அதீத உழைப்பு திறன், ஆற்றல் மீதான நம்பிக்கையுடனும் மிதுசன் விடிஎம் இயற்கை உற்பத்திகள் என்னும் நிறுவனத்தை ஆரம்பித்து வெற்றிகரமாக இயக்கி வருகிறார். உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி கொண்டும் இந்த நிலத்துக்கு சாதகமானவற்றை தயங்காமல் பரிசோதித்து அதன் மூலமான சாதகமான விடயங்களை பயன்படுத்தி கொண்டும் முன்னேற்றகரமான தொழில் முயற்சி ஒன்றை கண்டடைந்து அதில் வெற்றிகரமாக நகர்ந்து கொண்டும் இருக்கிறார்.
வணக்கம், என் பேர் மிதுஷன். நான் வந்து விடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த பாரம்பரிய உற்பத்திகளை நாங்கள் மேற்கொண்டு வரோம். கிட்டத்தட்ட இது மூன்று வருஷமாக நாங்கள் இது வந்து கம்பெனி வந்து நிறுவனம் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றது. ஏழு படிக்கிற காலத்திலேயே இந்த துறைகளில் நான் இறங்கணும்னு ஆர்வம் செலுத்தின கட்டத்தில் பல்கலைக்கழக கல்வியை முடிச்சுக்கிற தருணத்திலேயே இந்த துறைகளை நாங்கள் இறங்கக்கூடிய இருந்தது. கொரோனா வந்த காலகட்டத்தில் வந்து எல்லா இடமும் முடக்கப்பட்டு எல்லாரும் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டு வீட்டிலேயே முடங்கி கொண்டிருந்த சந்தம். வீட்டோடு நாங்கள் ஒன்றிணைத்திருந்த காலம், வெளிக்கிட இயலாது, வெளியில் போய் இந்த தொழிலும் செய்யலாம் என்ற நிலைமை இல்லை. அம்மாண்ட த கை பக்குவம்னு சொல்லலாம், அவாண்ட சுவை நிறைந்த தயாரிப்புகளை வந்து ஆல்ரெடி அவ செய்து கொண்டிருந்தார். உற்பத்திகளை நாங்கள் கொஞ்சம் மேலதிகமாக செய்த சந்தர்ப்பத்தில் கேள்வி, அந்த கேள்வியை நாங்கள் அறியக்கூடிய அந்த அவர்கள் வந்து பாவிச்சு பாவிச்சுட்டு பின் அந்த கொரோனா மாதிரி போகிற சந்தர்ப்பத்தில் வந்து தங்கள் அயலர்களுக்கும் தங்களை வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கும் வந்து அந்த உற்பத்திகளை வந்து அவர்கள் கொடுத்து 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 தொழிலுக்கு எங்களை உள்வாங்க வச்சு அவர்கள் மேலதிகமாக ஓர்டர் தர வச்சாங்க. சிறுதுளி பெரும்பள்ளம் மாதிரி விஸ்தரிக்க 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 எங்களுக்கு இந்த முதல் முதல் நாங்கள் மார்க்கெட்டிங் செய்தது ஃபாரின் மார்க்கெட்டிங் தான். வெளிநாட்டு உறவுகளுக்கு இவை உள்ளூராக்களை அனுப்பி அவர்களோட விருப்பத்தின் இதில் ஒரு ஃபாரினர்ஸ் இந்த ஊருக்கு வந்தால் டக்குன்னு இங்கே தான் வருவாங்க. இது வரைக்கும் நாங்கள் ஆயில் ப்ரொடக்ஷனாக கோகனட் ஆயில், செசமி ஆயில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பாரம்பரிய உலர் உணவுகளாக மோர் மிளகாய், வடகம், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மிளகாய் தூள், ஊறுகாய், எங்களுக்கு தேவையான விட்டமின்ஸ் எந்தெந்த கீரை வகை நாங்கள் எடுக்கணுமென்று தேவைப்படுறதோ அந்த தேவை மரமுமாக எடுக்கிறதுக்காக அரிசி மாவுடன் அந்த கீரை வகை சார்ந்ததும் நேரடியாகவும் குறிஞ்சாயில பவுடர், கருவேப்பிலை பவுடர்னு சொல்லி வெளிநாட்டவர்களுக்கு சில வகையான இல வகைகள் வந்து அவை கூடுகாலம் பாவிக்கணும் என்ற கட்டு தேவை இருக்கிறதால அவைக்கு தேவைக்கேற்ற மாதிரி இருக்கும். அதே கோப்பிகளாக நாவல் கோப்பி போன்ற உற்பத்திகளையும் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
புதிதாக ஒன்றை பரிசோதிப்பதில் இவருக்கு இருந்த ஆர்வம் இதுவரை காலமும் எம்மண்ணில் விளையாத சூரியகாந்தி செடியினை விளைவித்து பார்க்க தூண்டியதுடன் அதன் வெற்றி சூரியகாந்தி எண்ணெயினை பெரிய அளவில் உற்பத்தி செய்யும் எண்ணத்திற்கு நகர்த்தியிருக்கின்றது.
சில தாவரங்கள் இங்கு வளரக்கூடிய தன்மை இருந்தும் கூட அது வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது, இல்லை அதை பொருட்படுத்தாமல் இருக்கிற தன்மை இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஆராய்ச்சியின் மத்தியில் வந்து சூரியகாந்தி என்றது எல்லா மேலதிக நாடுகளையும் பெரிய அளவில் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய தாவரமாக இருந்தும் எங்களோட பிரதேசத்தில் வந்து அதுக்குரிய காலநிலைகள் சூழ்நிலைகள் எல்லாமே அமைவாக இருந்தும் அது வந்து இதுவரை காலமும் நாங்களால் கவனிக்கப்படாத ஒரு தாவரமாக இருந்த கட்டத்தில் மக்கள் பாவையில் விவசாயம் செய்து அந்த வெற்றிகரமான தன்மையை காட்டியிருக்கிறோம். அது எல்லாற்ற க விவசாய கையிலையும் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த உற்பத்தி நடக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அடுத்த ஒரு லான்ச்சிங்காக சன்ஃப்ளவர் ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து புதுசாக ஸ்தாபிக்கப்பட்ட இந்த உற்பத்தி நீளத்தில் வந்து ஆரம்பிக்க இருக்கிறோம்.
தொழில் முயற்சியின் ஆரம்ப ஏற்ற இறக்கங்களில் துவண்டு விடாமல் கிடைத்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இறுக்க பிடித்து கொண்டு அதனை சவாலாக எதிர்கொண்டு வெற்றி அடைவதற்கான முயற்சியே இன்றைக்கு இவரை ஒருபடி மேல் உயர்த்தியுள்ளது.
நாங்கள் முதல் சொன்ன மாதிரி சாதாரணமான சின்ன சின்ன டீலிங்கில் செய்து கொண்டு இருந்தேன். திடீரென்று சொல்லி ஒரு பெரிய ஓர்டர் வந்தது. நீங்கள் கேள்விப்படுங்க, மோர் மிளகாய் இருக்கிற மாதிரி உப்பு மிளகாய், அது டொன்னில் ஆர்டர் வந்தது. பத்து கிலோ பச்சை மிளகாய் நாங்கள் போட்டால் தான் ஒரு கிலோ காஞ்ச மிளகாய் வரும். அப்படி இருக்கும் காஞ்ச மிளகாய் ஒரு டொன்னோட வரைக்கும் நாங்கள் நினச்சி பார்க்கலாம் இந்த அளவில் பெரிய கெப்பாசிட்டியில் பெரிய அளவில். அந்த டைம் வந்து நாங்கள் ஒரு குடும்ப முயற்சியாக குடும்ப அங்கத்தினர் மூலம் தான் தொழிலை முதல் முதல் துவங்கினது. எல்லாருமா சேர்ந்து கூட்டு முயற்சியை தான் செஞ்சோம். வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னால் அது எங்களை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது தானே. அது என்னவா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த ஆர்டர் எடுத்தது தான் முதலாவது நாங்கள் ஒரு எங்களை மாற்றத்தை ஏற்படுத்துக்கிற தன்மை. பயப்படாமல் எடுத்தோம். ஒரு ரூபா காசு கூட அந்த ஆர்டர் எடுக்கும்போது இல்லை. நாங்கள் டீலர்கிட்ட பேசிக்கிட்டோம். எங்களுக்கு என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகிறது, ஒரு டைம் தாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தரோம், அந்த உங்களுக்கு ஒரு ஷார்ட் பீரியட் டூ டூ மந்தோ த்ரீ மந்த்ஸோ தாங்க. இந்த டீலர் நாங்கள் ஃபுல்லாக செட்டு பண்ணோம். ஓகே, அவங்களும் முதல் வந்து சாம்பிள் கேட்டாங்க. எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து டேஸ்ட் பிடிச்சிட்டு அப்போ டேஸ்ட் தான் அவங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட்டுக்கு இசைவாக இழுக்கக்கூடிய இருந்தது. அப்போ முதலாவது நான் சொல்ல வேண்டியது, நாங்கள் தரத்தில் எப்போவுமே கவனம் செலுத்தணும்னு சொன்னால் எப்போவுமே அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பேக்ரவுண்டில் ஒரு என்ன கவசம் மாதிரி இருக்கும், எங்களை எங்களை விலத்தி செல்ல முடியாமல் எடுத்து அந்த ஓர்டருன்ற நாங்கள் செய்து அந்த ஓர்டருக்காகவே சில மெட்டீரியலை நாங்கள் வாங்கினது தான் எங்களோட தளபாடங்கள். எங்களுக்கு அந்த ஓர்டருன்ற லாபமாக கடைசியாக மிஞ்சக்கூடிய இருந்தது. இந்த ட்ரையர் சிஸ்டம் வந்து என்னதுக்காக போட்டோம்னா அதே மாதிரி நாங்கள் அனுபவத்தில் தான் இப்போ எல்லாம் உடனே எடுத்த வச்சு நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு வடகம் செய்கிறோம்னு வைங்க, காலைல திடீரென்று மப்பு கட்டி மழை வந்துடும். பேரியளவில் செய்வோம். பேரியளவு மழை பெய்து ரெண்டு நாள் தொடர்ந்து மழைன்னா அவளாம் நிலத்தில் வெட்டி தாக்குற கொட்டுற நிலைமை இருக்குது. பேரியளவு லாஸ்ட். அப்போ அந்த லாஸ்ட்டை நாங்கள் தவிக்கணும். அப்போ தொடர்ந்து இப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மழைகள்ட கால பிரச்சனைகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம், ட்ரையர் சிஸ்டம் நாங்கள் போட்டுனாங்க. நான் வந்து படித்தது வந்து மேத்ஸ் அண்ட் கம்ப்யூட்டிங். எனக்கும் இந்த துறைக்கும் எந்தவித சம்மந்தமே இல்லை. இருந்தும் கூட ஒரு ஆர்வம். என்ன ஆர்வம்னா இயற்கை சார்ந்த உற்பத்தியில் செய்யணும். ஒரு புதுசாக வந்து உருவாக்கும் போது தான் ஒரு உருவாக்கத்தின் மாற வ வருமானம் தான் வந்து அது நாட்டுக்குரிய வருமானம். சும்மா இருந்து கணனுக்கு முன்னால் வேலை வாய்க்கு அடுத்தவனுக்கால வேலை வாய்க்கணுமென்ற கன்செப்டில் வந்து இல்லை. நான் நான் ஒரு அஞ்சாறு பேருக்கு வேலை வைக்கணும், நான் ஏதாவது செய்யணுமென்ற கன்செப்ட் வந்து இருந்ததால் நாங்கள் அப்படியே போய் இந்த நிலைமைக்கு நாங்கள் கொஞ்சம் மாறக்கூடியதாக இருந்தது.
உடலுக்கு ஆரோக்கியம் தரும் உள்ளூர் உற்பத்திகளை உலகத் தரத்திற்கு உருவாக்கி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து சந்தைப்படுத்தும் மிக பெரும் லட்சியத்துடன் மிதுசன் விடிஎம் இயற்கை உற்பத்திகள் மூலமாக தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார். விடிஎம் இயற்கை உற்பத்திகள் தனக்கான தனி இடத்தை உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் பெற்றுக்கொள்ளும் எனும் நம்பிக்கை இப்போதே பிரகாசிக்கிறது.